வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
சுமார் 5 ஆண்டுகளுக்கு பின் இரு நாடுகளுக்கு இடையே நேரடி விமான சேவையை தொடங்க இந்தியா மற்றும் சீனா ஒப்புதல். கொரோனா வைரஸ் பாதிப்பு ஏற்பட்ட போது 2020ஆம் ஆண்டு இந்தியா சீனா இடையே நேரடி விமான சேவை நிறுத்தப்பட்டது. கோவை மருதமலையில் ஆசியாவிலேயே மிகப்பெரிய முருகன் சிலை அமைய உள்ளதாக அமைச்சர் சேகர் பாபு தகவல். 160 அடி உயரத்துக்கு கல்லாலான முருகன் சிலை அமைக்கப்பட உள்ளதாகவும் விரைவில் வல்லுநர் குழு ஆய்வு செய்ய உள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். திருச்செங்கோடு மல்லசமுத்திரம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் கிராம ஊராட்சி அளவிலான வளர்ச்சி திட்ட பணிகள் தொடர்பாக ஆலோசனைக் கூட்டம் KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. திருச்செங்கோடு மல்லசமுத்திரம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் கிராம ஊராட்சி அளவிலான வளர்ச்சி திட்ட பணிகள் தொடர்பாக ஆலோசனைக் கூட்டம் ER Eswaran MLA அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. வேங்கை வயல் விவகாரத்திற்கு தனிமனித பிரச்சனையே காரணம், சாதி மோதலோ அரசியல் காழ்ப்புணர்ச்சியோ கிடையாது. வேங்கை வயல் விவகாரம் தொடர்பாக ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி கோரிய வழக்கில் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தமிழக அரசு தரப்பில் வாதம். மாலத்தீவுக்கு நிதியுதவி வழங்குவதை இந்திய அரசு மறுபரிசீலனை செய்ய உள்ளதாக தகவல். சீனா மற்றும் துருக்கியுடன் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தில் மாலத்தீவு கையெழுத்திட்டுள்ள நிலையில் ஆலோசனை. சீனாவைச் சேர்ந்த AI தேடுபொறி நிறுவனமான டீப் சீக்கிற்கு சர்வதேச அளவில் கிடைத்த பெரும் வரவேற்பால் அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனங்களின் பங்குகள் வீழ்ச்சி. பிரபல சிப் தயாரிப்பு நிறுவனமான விடியாவின் சந்தை மதிப்பு $600 பில்லியன் அளவுக்கு சரிந்தது. கடல் ஆமைகள் அதிக அளவில் இறந்து கரை ஒதுங்குவதற்கு என்ன காரணம் என்று கண்டறியப்பட்டதா என தமிழக அரசுக்கு தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் கேள்வி. நடிகை நயன்தாராவின் திருமண ஆவணப்படம் விவகாரம் தொடர்பாக நடிகர் தனுஷின் ஒண்டர்பார் நிறுவனம் தாக்கல் செய்த வழக்கை நிராகரிக்க கோரி நெட்ஃபிளிக்ஸ் தாக்கல் செய்த மனு தள்ளுபடி. சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர முடியாது என்பதால் வழக்கை நிராகரிக்க வேண்டும் என்ற நெட்ஃபிளிக்ஸ் மனுவை ஏற்க உயர்நீதிமன்றம் மறுப்பு. ஒண்டர்பார் நிறுவனம் தாக்கல் செய்த பிரதான உரிமையியல் வழக்கை பிப்ரவரி 5ஆம் தேதி பட்டியலிட உயர்நீதிமன்ற நீதிபதி அப்துல் குத்தூஸ் உத்தரவு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.